Hi friends, welcome to V S V logs. உங்கள் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம கோதுமை பணியாரம் பத்தே நிமிஷத்தில் செய்கிற மாதிரி பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு கிளாஸ் பால், ஒரு கிளாஸ் கோதுமை மாவு, ஒரு கிளாஸ் நாட்டு சர்க்கரை, ரெண்டு ஸ்பூன் வந்து தேங்காய் துருவல், கொஞ்சம் சோடா உப்பு. இது எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு பணியார சட்டியில் ஊற்ற வேண்டியதாங்க வேலை. டக்குன்னு முடிஞ்சு போகுங்க. நல்லா கலந்து எடுத்துக்கிட்டு நெய்யை பணியாரக்கல்லில் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாகவும் ஊற்றி சிம்மில் வச்சு மூடி வச்சு மூடி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போட்டு எடுத்தால் பணியாரம் ரெடிங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பணியாரத்தை பாருங்கள். அருமையான பணியாரம் ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுங்க.